நம்ம மாமரத்தில் இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 2025க்கு நம்ம மாமரத்தில் ஒரு கனி கனிஞ்சிருக்கு.
ஃபஸ்ட்டு
முதல் கனி இது, இமாம் பசந்த் வெரைட்டி. ஸோ இன்னும் பூக்கள் இருக்குது. ஆனாக்கா தவறான நேரங்களில் மழை தூவி பெய்யறதுனால பூக்கள்லாம் கொட்டிடுது. ஸோ இதையும் மீறி சில பல பிஞ்சுகள் மட்டுமே இருக்குது. இல்லை பூக்கள்லாம் கொட்டிடுச்சு. இல்லைன்னா நல்லாவே இன்னும் பிஞ்சு பிடிச்சிருக்கும். சரி, இன்னொரு மரம் பார்த்தீங்கன்னா இல்லை ஒன்று கிருஷ்வா வச்சது, இன்னொன்று தன்ஷிகா வச்சது. ஸோ இதுலேயும் அதே மாதிரி பூக்கள் விட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாம் பூ விட்டுருக்கு. சரி, எல்லாம் இப்போ வர மாமரங்கள்லாம் ரொம்ப ஆஃப் சீசனில் தான் ரொம்ப பூக்கள் விடுது. என்ன என்ன ரீசன், எதனால் என்ன ஏதுன்னு தெரியல. மழை பெய்யறதுனால பூ விடும்போது மழை பெய்யக்கூடாது சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கரெக்டாக இந்த டைமில் தான் இது இங்கே பூ விடுது. ஸோ எல்லாம் இதாகிடுச்சு, கருகிடுச்சு.
ஏன்னா
ஆனா அதெல்லாம் காத்துக்கு என்ன தெரியல. ஆ, அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கு பூ, இந்த பக்கம் எல்லாம் கொட்டி.
எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் எல்லாமே இந்த மாதிரி இலையில அப்படியே கடிச்சு நம்ம கேட்டப்பில் எல்லாமே இந்த வண்டு மாதிரி எல்லாம் இந்த மாதிரி கடிச்சு சாப்பிட்ருது இலையெல்லாம்.
எங்க
இதான் ஏதோ வண்டு மாதிரி ஏதோ கடித்து சாப்பிட்ருக்குது.
ஏதோ பிஞ்சு விட்டுருக்குது.
இந்த மாதிரி பிஞ்சுதான்
இதோ இதோ.
அது சின்னதாக ஒன்று இருக்குது. Let it be safe over there.
எல்லாமே இப்போதான் பிஞ்சு.
ஆமா, அந்த இடத்துல கொஞ்சம் சேஃபா இருக்கும்ல.